வணக்கம் நேயர்களே, குருஸ்தலம் ஜோதிட நிலையம், ஜோதிடர் விகிநாராயணன். அதாவது இன்னைக்கு பெரும்பாலான வீடுகளில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை குடி. இந்த குடியினால் பல குடும்பங்கள் இன்று பெரிய அழிவு விளிம்பில் இருக்கிறது. அப்படிப்பட்ட குடியினால் வீணான எனது நண்பனுடைய ஜாதகத்தை நான் ஆராய்ந்து, அவனுடைய பெயர் நான் குறிப்பிடவில்லை, அவனுடைய ஜாதகத்தை நான் ஆராய்ந்து பார்த்ததில் ஏன் இவன் இவ்வளோக்குள்ளே குடிக்கிறான், இந்த குடிக்கிறதுக்கும் இந்த கிரகத்துக்குமான சம்பந்தங்கள் இருக்குதா, இதனால் பின்னாடி இவனுக்கு ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணி இந்த ஜாதகத்தை இன்றைக்கி உங்கள் முன்னாடி கொடுக்கலான் இருக்கிறேன். இதுக்கு ரெமெடி இருக்கா அப்படின்னா ரெமெடி இருக்குது. ஆனால் அதை அவங்க விரும்பி செய்வாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அப்படி செய்தால் சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். இந்த ஜாதகத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு யோகமான ஒரு ஜாதகம்தான். அதாவது 2/12/1977 காலை 5 மணிக்கு நெல்லை மாவட்டத்தில் பிறந்திருக்குது. இவருக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திர திசை. சந்திர திசையில் புதன் புத்தி இப்போ நடந்துகிட்டு இருக்குதுங்க. சந்திர திசை என்பது இந்த இவருக்கு துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்துக்கு 10க்குரிய திசை. 10க்குரிய சந்திரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெற்று அங்கு நீச்ச பங்கமாகி நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்க தயாராக இருக்கிறார். அப்போ 10இல் ஒரு பாவியாவது அமர வேண்டும் என்பது விதி. அங்கு பாவி அமர்ந்து அங்கு ஒரு கிரகம் ஆட்சியும் பெற்றிருக்கிறது, கூடுதல் ஒரு சிறப்பு. அப்போ தொழிலை பொறுத்த மட்டிலும் இறைவன் படி அளந்து விட்டார். ரெண்டுக்குரிய சந்திரன் 10இல் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது, செவ்வாயோடு அமர்ந்திருப்பது மிகச் சிறப்பு, குருமங்கள யோகம். அப்போ சந்திரமங்கள யோகத்தை கொடுத்த இந்த ஜாதகம் இப்போ என்ன நிலைமையில இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, வியாபாரம் செய்து வரக்கூடிய காசை தினமும் குடித்தே அழித்து கொண்டு இருக்கிறார். ஆனாலும் காசு வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா 10க்குரிய தசை நடக்குது, ஆனால் காசு வருது. 4க்குரிய சனி பகவான் 11இல் லாபஸ்தானத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்து வாகன யோகத்தை கொடுக்கிறார். 4க்கும் 5க்கும் உரிய சனி பகவான், 5 புத்திரர். அப்போ புத்திரர்களால் நன்மையும் உண்டு, தான் பெற்ற குழந்தைகளால் இவருக்கு நன்மையும் உண்டு. அந்த குழந்தைகளை பற்றி கவலைப்பட மாட்டார்.
தனக்கு வரக்கூடிய தொழில் வருமானம் எதை பற்றி கவலைப்பட மாட்டார். தன்னுடைய சிந்தனை முழுவதும் ஒரு பித்து பிடித்தவன் போல் குடியை நோக்கியே போய்கொண்டிருக்கும். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இரண்டாம் அதிபதி சாப்பாட்டை குறிக்கக்கூடியது செவ்வாய் வீடு. அந்த செவ்வாய் சந்திரனோடு இணைந்திருக்கிறார், பத்துக்குரியவனோடு இணைந்திருக்கிறார். அந்த சந்திரன் நீர் ஆகாரத்திற்கு அதிபதி, ட்ரிங்க்ஸ் நீராகாரத்திற்கு அதிபதி. அந்த இரண்டு கிரகங்களும் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறது. பொதுவாக ஆயில்ய நட்சத்திரம் என்பதே ஒரு குடிக்கு அடிமையை தூண்டக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான். இதனால் நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படும். அப்போ இந்த குடிக்கு இன்னொரு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ராகு. அது 12இல் இருந்து இவரை அப்படியே நிரந்தர கோமாவா சுகபோகத்தை அனுபவிக்க வச்சுட்டு இருக்கு. நல்லா தூங்கு மகனே தூங்குன்னு. அப்போ இந்த கிரகங்களின் தூண்டுதல் பத்தாவதுக்கு பத்துக்குரிய திசை, அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசையுமே ஆயிலிய நட்சத்திரத்தில் தான் இருக்குது. இந்த ஆயிலிய நட்சத்திரம் என்பது இவருக்கு ஜென்மம். அப்போ இந்த நீச்சபங்க ராஜயோகம் ஏன் இவருக்கு வேலை செய்யலைன்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்யுது, தொழிலை கொடுத்துருக்குது, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கணும், ஏன் கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஜென்மம். அவருடைய நட்சத்திரமே அங்கு ஜென்மமாக செயல்படுது. அப்போ ஆகையினால அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசையில் இந்த ஆயில்ய நட்சத்திரம் வேலை செய்யும். ஆனால் செவ்வாய் திசையில் இவருக்கு கண்டம் உண்டாக போகிறது இந்த குடியினால். இந்த குடியை இவர் மறக்காமல் தொடர்ந்து செய்து கொண்டே வருவதால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர லக்கணங்களுக்கு 2க்கும் 7க்கும் உரியவர் மாரகாதிபதி. சரலக்கணங்களுக்கு அதிபதியான 2க்குரியவர் செவ்வாய், 7க்குரியவரும் செவ்வாய் ஆகிவிடுகிறார். ஏன்னா இவர் துலாம் லக்கணம். அப்போ 2க்கும் 7க்கும் உரியவர் மாரகத்தை கொடுப்பார். 2க்கும் 7க்கும் உரியவர் மாரகத்தை கொடுப்பார் செவ்வாய் பகவான். அந்த மாரகாதிபதி தசை செவ்வாய் திசையில் சனி புத்தி 2030 வருகிறது. செவ்வாய் திசையில் சனி புத்தி. இங்கு சனி ஏன் செயல்படுகிறார்? அவர்தான் ஆயுள்காரகர். அப்ப அந்த செவ்வாய் திசையில் சனி புத்தி வரும் பொழுது இவருக்கு ஒரு மரண கண்டம் கண்டிப்பாக உண்டாகும். அப்ப அந்த மரண கண்டத்திற்கு முன்பு இவருக்கு என்ன எச்சரிக்கை விடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய் திசையானது 2028 பிறக்கும். 2028 பிறக்கும் பொழுது இவருக்கு வயிற்றுல ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
அப்பண்டிஸ் மாதிரியோ அல்சர் சம்பந்தப்பட்டதோ குடல் கெட்டு போயோ ஒரு பெரிய ஆப்ரேஷன் நடக்கும். அதன் பிறகு இவருடைய இயக்கங்கள் குறையும், நடைபணமாக வாழக்கூடிய ஒரு கட்டம் உருவாகும். இந்த நடைபணமாக வாழக்கூடிய இந்த 2 ஆண்டுகள் அவர் படுக்கின்ற அல்லலுக்கு அளவே இருக்காது. இந்த 2030 வரைக்கும் படுக்கையில் தான் எல்லாமே. அது மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடக்கப் போகிறது இந்த ஜாதகருக்கு. இப்பொழுது ஒரு உடம்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இளமை, ஒரு குடியினால் ஏற்படக்கூடிய தீங்கு தெரியாமல் குடிக்க வைத்து கொண்டிருப்பது சந்திரன், ராகு. இந்த இருவரும் மயக்கத்தை கொடுத்து புத்தி பேதலித்து மன தெளிவில்லாமல் குடிக்க வைத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த சந்திர திசை முடிகிற வரைக்குமே இவர் இந்த மயக்கத்தில் தான் இருப்பார். ஏன்னா அங்கே நரம்பு மண்டலங்கள் பாதிப்பு. 12க்குரியவர் புதன், 8க்குரியவர் புதன், 9க்குரியவர் புதன், பூர்வ ஜென்ம புண்ணியம். அப்போ என்னன்னா 9க்குரிய பாகிஸ்தான் அதிபதியோடு 12ஆம் அதிபதி சேர்றார். 12. அதனால் இவங்களுக்கு என்ன தோஷத்தால் இந்த விளைவு ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் கிரகங்கள் இருக்கும் பொழுது கடகம், விருச்சகம், மீனம் இதில் கிரகங்கள் சம்பந்தப்படும் பொழுது, அங்கு துர்க்கிரகங்கள் சம்பந்தப்படும் பொழுது வீட்டில் துர்மரணம் அடைந்தவர்களுடைய ஆவியினுடைய பிரச்சனை இருக்கும். இறந்த ஆத்மாக்களுடைய பிரச்சனை. அந்த இறந்த ஆத்மாவுக்கு செய்ய வேண்டிய திதி கர்மா பாக்கி இவர்கள் விடுபட்டிருப்பார்கள். இளமையில் மரணமடைந்தவர்கள், இவருடைய சகோதர சகோதரிகள் இளமையில் மரணமடைந்தவர்கள். அப்போ அந்த இளமையில் மரணமடைந்த இவர் இந்த சகோதர சகோதரிகளுக்கு இவர் ராமேஸ்வரத்தில் கொண்டு போய் திதி கர்மா செய்துவிட்டு ராமேஸ்வரத்தில் தங்கி புனித நீராடி வர வேண்டும். சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும். திங்கட்கிழமை தோறும் விரதம் இருந்து சிவன் கோயில் வாசலில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அன்னதானம் இட வேண்டும். அவங்க வயிறை குளிர வைக்கணும். ஏன்னா சந்திரன் சொந்த வீட்டில் இருக்கிறார். அப்போ அந்த வயிற்றுல ஏற்படக்கூடிய ஆப்ரேஷனை தடுப்பார். இவர் இந்த பரிகாரத்தை இவர் செய்யலைன்னா வரக்கூடிய நாட்களில் இதை சந்திப்பார். இந்த பரிகாரம் செய்தால் மட்டும் போதாது, குடியை அடியோடு நிப்பாட்டணும். இந்த குடியை நிப்பாட்டதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன் வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வாங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம்.
அது பூர்வ ஜென்ம புண்ணியத்துக்கு உண்டான புதனுடைய நட்சத்திரமாக இருப்பதால் அந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் இறந்த முன்னோர்களுக்கு செய்த அந்த திதி கர்மா பாக்கியின் மூலியமாக இறந்தவர்களுடைய கருணையால் இவருக்கு புத்தி தெளிவு ஏற்பட்டு அதை நிப்பாட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனைவிக்காக குழந்தைகளுக்காக இவர் இதை சிந்தித்து செயல்பட்டால் குடியை நிப்பாட்ட இயலும். மனைவிக்காக இவர் நிப்பாட்ட மாட்டார். ஏன்னா மனைவி ஸ்தானம் 7ஆம் வீடு நீச்சமாயிடுச்சு. குழந்தைகளுக்காக நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாய் மாமன் இல்லாதது ஒரு குறை. தாய் மாமன் இருந்திருந்தால் இவர் இந்த அளவுக்கு மோசமான செயல்களில் ஈடுபட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த புதன் அதை தாங்கியிருக்கும். புதன் என்பது தாய் மாமனை குறிக்கக்கூடியது. ஆகையினால் இந்த ஜாதகர், இந்த குடிகாரங்களுடைய ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே புதன், சந்திரன், ராகு, சுக்கிரன் இது மாதிரி கிரகங்கள் சம்மந்தப்படும். இந்த சுக்கிரன்லாம் சம்மந்தப்படும் போது டீசென்ட் குடிகாரனாக போயிடுவாங்க. பாரில் போய் உட்காந்து குடிச்சிட்டு வீட்டில் போய் படுத்துக்குவாங்க. சனி சம்மந்தப்படும் பொழுது குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடப்பாங்க. சனி, ராகு இந்த மாதிரி துர்க்கிரகங்கள் சம்மந்தப்படும் பொழுது குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கிறது. இந்த ராகுவோடு லக்னாதிபதியோடு 10ஆம் அதிபதி தொடர்பு பண்ணும்போது குடிச்சிட்டு தொழிலை அழிச்சிருவாங்க. தனக்கு வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலை அவங்களே அழிச்சிருவாங்க. இது அந்த லிஸ்ட்டு தான். தனக்கு வரக்கூடிய வருமானத்தையும் தொழிலையும் தானே அழித்து கொள்வது, இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் போயிட்டுருக்கு. அதனால் குடியால் பல குடும்பங்கள் இன்றைக்கி போயிட்டுருக்குது. இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் வீணாக போயிட்டுருக்குது. அதனால் நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு குடியை நிப்பாட்டுங்க. உங்களுக்கு இந்த இதனால் குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பங்களும் தவிக்கிற தவிப்பு வார்த்தையால் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஜாதகங்கள் திருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது, திருத்ததுக்கான வாய்ப்பு இருக்குது, திருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்தில் உள்ள சூழ்நிலைக்கு தகுந்தவாறு பரிகாரம் உண்டு. இப்போ நண்பருடைய ஜாதகங்கிறனால வெளிப்படையாக அந்த பரிகாரத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இது ஜாதகத்துக்கு ஜாதகம் பரிகாரம் மாறுபடும். ஆகையினால உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலையில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்து அதிலிருந்து விடுதலை கொடுக்கறதுக்கு முடியும், சூழ்நிலையை மாற்றி அமைக்க முடியும். இது மாதிரி இது மட்டும் இல்லை, எந்த பாதிப்பில் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்தாலும் அனுப்பி வைங்க. அதுக்கு சரியான தீர்வு பரிகாரம் கொடுத்து அதிலிருந்து அவங்கள விடுதலை கொடுக்க முடியும். குருஸ்தலம் ஜோதிட நிலையம், ஜோதிடர் விகிநாராயணன் ஐயா உண்டு.